ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் மசாலாலாம் வறுத்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் தனியா எடுத்துக்கிறேன், முழு தனியா எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட முழு தனியா இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதோட பவுட்ரு கூட எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் தனியாவோட பவுட்ரு எடுத்துக்கோங்க. நான் இப்போ முழு தனியாக எடுத்துக்கிறேன். அப்புறமா வந்து ஒரு 10-15 பெப்பர் எடுத்துக்கிறேன், ஹோல் பெப்பர் எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிறேன். அப்புறமா 1/2 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தயம் நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோம்னா அது கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், அப்புறமா மீன் குழம்பு நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்கு வேண்டி வெந்தயம் எடுத்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் ஒரு 5-6 இலை கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். 5-6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். இது குழம்பு மிளகாய்த்தூள். இந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எடுத்துக்கிறோம். அப்புறமா கொஞ்சம் ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் போதும். தேங்காய் கம்மியாக எடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போடும்போது மசாலா நிறைய வரும், அதனால தேங்காய் கொஞ்சம் கம்மியாக எடுத்தால் போதும். இது வந்து நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இதை வறுத்து காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஆயில், ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் போதும். நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சமாக ஆயில் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கம்மியாக ஆயில் ஊற்றினா போதும். இது கொஞ்சம் சூடாகணுன்னா நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். வெந்தயம் போட்டதும் கொஞ்சம் பெப்பர் ஒரு 10-15 பெப்பர் போட்டுக்கலாம். அப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி சோம்பு பெருஞ்சீரகம் அது கொஞ்சம் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ரோஸ்ட் ஆனவுடனே நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இது போடுறோம், முழு தனியா எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து கொஞ்சம் இதில் ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதுங்க கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸாக போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்தோன்னா நம்ம ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு அது கூடவே நம்ம வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் போட்டுட்டு அப்புறமா நம்ம இது கொஞ்சம் தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் இந்த அளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணுன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற குழம்பு மிளகாய் தூளையும் மிளகாய் தூள் பவுடரையும் இதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனோன்னா நம்ம அந்த குழம்பு மிளகாத்தூளும் போட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம இதை வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் இது கலர் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட மசாலா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் இது பண்ணும்போது நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சாலும் அது கொஞ்சம் ரொம்ப டீப் ஃப்ரை ஆகிடும். அதனால நம்ம வந்து இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை இந்த மசாலாவை நம்ம ரொம்ப வறுத்து எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம வறுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஃப்ளேமில் வச்சு தயவு செஞ்சு இதை ரோஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் கூட ரொம்ப ஃப்ரை ஆகிடுச்சுன்னா அது அப்புறம் அதோட ஸ்மெல் வந்து ஃப்ளேவரே சேஞ்ச் ஆகிடும். அதனால எண்ணெயில் நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடும்போது கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல மசாலா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு இந்த இவ்வளோ ஐட்டம்ஸ் தேவைப்படுது. ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, அப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி. நம்மளோட மீன் குழம்பு வந்து நல்லா காரசாரமாக புளிப்பாக, கொஞ்சம் ரொம்ப புளிப்பு இல்லை, தேவைக்கேற்ற ஒரு புளிப்பு இருந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம மீன் குழம்புக்கு எண்ணெய் எல்லாம் போட்டு நல்லா வசக்கி அதுக்கப்புறமா வதக்கின பிறகு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஃபிஷ் கறிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் ஊற்றினா தான் அது கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆயில் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம கடுகு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த மேலே கருவேப்பிலை போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை 10 10 கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா இலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அதில் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 10-15 சின்ன வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவுமே மீன் குழம்பு சின்ன வெங்காயம் போட்டு தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதில் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வசக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் இதை நம்ம இதில் ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா வசக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தக்காளியில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கிறேன். இது எதுக்குன்னா தக்காளி கொஞ்சம் உடனே நம்மளுக்கு நல்லா மசிச்சு கிடைக்கும். அதுக்கு வேண்டி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு இது டக்குன்னு தக்காளி மசிஞ்சு கிடைக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டொமேட்டோ நல்லா மசிஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, தக்காளி நம்ம போட்டு தக்காளி நல்லா வசங்கி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இதை வந்து இதில் ஆட் பண்ணிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நம்ம அது கூடவே கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை இதில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு இந்த குழம்புக்கு தேவையான சால்ட்டை இப்போ கொஞ்சம் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கம்மியாக போடலாம், ஏன்னா இது கொஞ்சம் நம்ம வேக வச்சு அப்புறமா உப்பு பக்கமாக ஜாஸ்தி ஆகிடும். அதுக்கு இப்போ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சால்ட்டை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு இதை கொஞ்சம் நம்ம கிண்டி விட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு கொதி வந்தோடனே இதில் நம்ம மீனை போட்டு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் இதை கொஞ்சம் கொதி வரட்டும்.
ஓகே, இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் என்ன பண்ணணும்னா, நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக இதை கரண்டி போட்டு ரொம்ப கிண்டு கிண்டுன்னு கிண்டக்கூடாது. அப்போ மீனெல்லாம் பொடிஞ்சு போயிடும். நம்ம லைட்டாக அதை ஒரு வாட்டி அதை கிண்டி விட்டுட்டு அப்புறமே என்ன பண்ணணும்னா, ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி ஒரு பாதி தெரிகிற மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் கம கம கமேன்னு ஃபிஷ் கறி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, ஆயில் எல்லாம் பிரிஞ்சு ஃபிஷ் எல்லாம் நல்லா வந்து அருமையான ஃபிஷ் கறி இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை லைட்டாக நம்ம கொஞ்சம் கிண்டி விட்டுடலாம். அந்த ஆயில் எல்லாம் சென்டரில் வர மாதிரி கிண்டி விட்டுட்டு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக வறுத்தரைச்ச மீன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.